இங்கே காலை வணக்கம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, பாசிப்பயிறு பருப்பு டால் வச்சு தாளிச்சிடலாம். வெறும் பாசிப்பயிறு மட்டும் போட்டு வச்சா தம்பிக்கு பிடிக்காது. அதுக்கு தேவையான பொருள் வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, ஒன்றரை வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய். பாருங்கள், நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு, கழுவி கட் பண்ணியாச்சு. ஒரு தக்காளி, கொஞ்சம் சின்னதாக புளி, மூணு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு வர மிளகா, ஒரு வெங்காயம் நீட்டாக வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். தேவையான மசாலா எடுத்துருக்கிறேன். நம்ம பருப்பு எல்லாம் கழுவி எல்லாம் போட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சாச்சு. இப்போ இதை இதை எல்லாத்தையும் இந்த குக்கரில் போட்டு ஒரு அஞ்சு விசில் வர வச்சிடலாம். சரியா? இப்போ பாருங்கள், நம்ம எல்லாம் குக்கரில் போட்டாச்சு, சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதை அஞ்சு விசில் வச்சிடலாம். பாசிப்பருப்பு மட்டும் போட்டு செஞ்சோன்னா அவன் தம்பி சாப்பிட மாட்டான். அஞ்சு வயசில் ஒரு தம்பி இருக்கான், அவன் சாப்பிட மாட்டான். அவனுக்காக தான் ப துவரம் பருப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம குக்கரை திறந்து பார்த்துடலாம் எப்படி வெந்திருக்கு அப்படின்ட்டு. பாருங்கள், அருமையாக வெந்து வந்துருச்சு. பார்த்தீங்களா, ஆவி பறக்க இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா மசிச்சிட்டேன் மசிச்சிட்டேங்க. பாருங்கள், நல்லா வந்துருச்சு. ப பய பாசி பயிறு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதுக்கு தாளிப்பு தாளித்து நம்ம கொட்டி தாளித்து கொட்டிடலாம். இதில் அதுக்கு தேவையானதை எடுத்துகிட்டு வந்துடலாம். தாளிச்சிட்டு வந்துடலாமா? தாளித்து ஒரு பவுலில் மாற்றிடலாமா? பாசி பயிறு தாளிக்கிறதுக்கு நம்ம தேவையானதெல்லாம் எடுத்தாச்சு. பாதி வெங்காயம் கட் பண்ணி நீட்ட வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பூண்டு வந்து ஒன்று ரெண்டுமா தட்டி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப காரம் வேண்டாம், பசங்க சாப்பிட மாட்டாங்க. கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்திருக்கேன். மல் இப்போ பாருங்கள், நம்ம கடாய் அடுப்பில் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. கொஞ்சமாக தேவையான அளவு நம்ம எண்ணெய் போட்டிருக்கோம். இப்போ நம்ம கடுகு போட்டுடலாம். கடுகு கொஞ்சமாக கடுகு போட்டுருங்க. கொஞ்சமாக இப்போ கொஞ்சம் நேரம் வெங்காயம் இன்னும் கொஞ்சம் வதங்கி வரட்டுங்க. பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. கருக விடாமல் இப்போ ஊற்றிடலாம். பருப்பு ஊற்றி கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுடலாம். ரொம்ப கெட்டியமாக இருக்குது, அதனால நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ஒரு கப் அளவு நம்ம மூடி போட்டு மூடிடலாங்க. ஒரு ஒரு த்ரீ மினிட் நல்லா கொதிக்கட்டும். இப்போ வாங்க நம்ம திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், அருமையாக வந்துருச்சுங்க. ரொம்ப நல்லா சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு பவுலில் மாற்றிடலாமா? இப்போ பாருங்கள், அருமையாக வந்துருச்சு. நம்ம கடைசி லாஸ்ட்டாக பாருங்கள், ப மல்லித்தழை தூவிடலாம். மல்லித்தழை தூவி நம்ம லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பவுலில் மாற்றியாச்சு. பாருங்கள், செம்மையாக இருக்குது மட்டன்.